ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன மீன்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம். அப்புறம் இந்த மீன் வந்து நான் கெஸ்ட் ஹவுஸ் ஹார்பர் பீச்சில் தான் போய் வாங்கினேங்க. வாங்க, என்னென்ன மீன்னு பார்க்கலாம். இந்த பாருங்க, ரெண்டு ஊளி மீன், ரெண்டு ஊளி மீன் இருக்கு பாருங்க. இதை சீலான்னு சொல்லுவாங்க. மீன் ரொம்ப சூப்பரா இருக்கும். வஞ்சர மீனுக்கு அடுத்தாப்புல உள்ள டேஸ்ட் இது. அப்புறம் பாருங்க, கிளைக்கா மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாத்தீங்களா? மீன் ஒவ்வொன்றும் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாத்தீங்களா? இந்த கிளைக்கா மீன் ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. பத்தியத்துக்கு சிறந்த மீன்னு சொல்லுவாங்க. மருத்துவ குணம் நிறைய இருக்கு இதுல. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கிளைக்கான் கிடைச்சுன்னா வாங்கி நல்லா சாப்பிடுங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நல்ல ஆரோக்கியமானது. டேஸ்ட்டும் செமையா இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்க காலையிலேயே போயிட்டோம் மீன் வாங்குறதுக்கு. இன்னைக்கு காத்தடிக்கிறதுனால மீன் ரொம்ப கிடைக்கல. அப்புறம் என்ன செய்ய, இந்த விலைக்குனாலும் இந்த மீன் வாங்கிட்டு வந்துருவோம்னு 350 ரூபாய் வாங்கிட்டு வர வேண்டியதா போச்சு. வேற மீனே வரல. அவ்வளவு போட்டும் சும்மா தான் வருது அங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். Bye bye.